குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். இந்த காணொளியில் நவ கிரகங்களில் முதல் கிரகமான சூரிய கிரகத்தினால் வரக்கூடிய சாபங்கள் என்ன, அந்த சாபத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகளும் துன்பங்களும் என்ன, இந்த சாபத்தை போக்கக்கூடிய பொதுவான பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்னர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய அப்டேட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுது பதிவுக்குள்ள போகலாம். நாம் அல்லது நம்முடைய முன்னோர்கள் பூர்வ ஜென்மத்தில் ஒரு ஆன்மாவை வதைத்தோ அல்லது துன்புறுத்தியோ அல்லது விஷம் வைத்து கொலை செய்திருந்தாலோ அல்லது தீயால் வதைத்து கொலை செய்திருந்தாலோ நமக்கு கடுமையான சூரிய சாபம் ஏற்படும். பெற்ற தந்தையை அடிப்பதாலோ அல்லது துன்புறுத்துவதாலோ அவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொண்டிருந்தாலோ நமக்கு மிகவும் கடுமையான சூரிய சாபம் ஏற்படும். அரசாங்கத்தால் அல்லது அரசு சார்ந்த சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்து நாம் அனுபவிப்பதாலோ அல்லது அரசாங்க சொத்துக்களை திருடுவதினாலோ நமக்கு சூரிய சாபம் ஏற்படும். அரசாங்க வேலையில் இருந்து கொண்டு பொதுமக்களுடைய செல்வங்களையும் சொத்துக்களையும் அபகரித்து அதை அனுபவிப்பதால் நமக்கு கடுமையான சூரிய சாபம் ஏற்படும். இந்த சாபத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, துன்பங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, அரசாங்க வேலை கிடைக்காது. மிகவும் கடுமையான தந்தை வழியில் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இவர்களுக்கு இருக்கும். ஆண் வாரிசு இவர்களுக்கு கிடைக்காது. மேலும் அரசாங்கத்தால் பிரச்சனைகளும் கோர்ட் கேஸ் வழக்குகளும் இவர்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் இவர்கள் மிகவும் துன்பப்படுவார்கள். தந்தைக்கும் மகனுக்கும் பெரிய விரிசல் ஏற்பட்டு தந்தை ஒரு பக்கமும் மகன் ஒரு பக்கமும் திசையிலும் வாழ்வார்கள். இருவருக்கும் எந்த ஒரு இணைப்பும் பிணைப்பும் இருக்காது.
எலியும் பூனையுமாக இருவரும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். மேலும் தந்தை வழியில் வரக்கூடிய எந்த ஒரு நலமும் பூர்வீக சொத்துக்களும் எதுவும் மகனுக்கு கிடைக்காது. தந்தையால் எந்த ஒரு உபயமும் மகனுக்கு கிடைக்காது. இந்த சாபங்களுக்கான பொதுவான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில் வரும் சூரிய ஓரையில் கோதுமை தானம் செய்ய வேண்டும். ஆதித்ய கிருதயம், ஆயுஷ் ஹோமம் போன்றவை செய்ய வேண்டும். சூரிய காயத்ரி மந்திரத்தை தினமும் சூரிய ஓரையில் நூற்றி எட்டு முறை சொல்லி வர வேண்டும். இதனால் இந்த சூரிய கிரகத்தினால் ஏற்படக்கூடிய சாபங்கள் ஓரளவிற்கு குறையும். இந்த சாபங்கள் முழுவதும் நீங்க வேண்டுமென்றால் ஒருவருடைய ஜாதகத்தை துல்லியமாக ஆய்வு செய்து அதன் மூலம் அதற்கேற்ற சூரிய பரிகாரம் சொல்லப்படும். ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ளவர்கள் காணொலியில் உள்ள என்னுடைய கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். மேலும் பஞ்சபக்ஷி வகுப்பு, நவகிரகங்களுடைய ஆற்றலை நம் உடம்புக்குள் அதிகரிப்பு அதிகரிக்கவும் குறைக்கவும் செய்வதற்கான பயிற்சி, மேலும் செய்வினை, ஏவல், பில்லி, தொழில் துறையில் உள்ள தடங்கல்கள் இவற்றிற்கான மாந்திரீக எந்திர தகடுகள், தாயித்து போன்றவைகள் சிறப்பாக செய்து தரப்படும். விருப்பமுள்ளவர்கள் காணொலியில் உள்ள கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த காணொலி தங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.